கர்மாவை குறைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது உண்டு. அது சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ தான் இது. உண்மையாகவே கர்ம வினையை நம்மளால் குறைக்க முடியுமா அப்படின்னு எல்லாருக்குள்ள அந்த கேள்விகள் இருக்குது. இதை என்னுடைய குருநாதர் கனகராஜ் ஐயா கிட்ட நான் பல முறை கேட்டிருக்கேன். அப்படி நான் கேட்கும் போது அவர் அகத்தியருடைய ஜீவநாடி படிக்கும் போது அதில் சில குறிப்புகள் சொல்லியிருக்கார். அந்த குறிப்புகள் இன்றைக்கும் நான் சந்திக்கக்கூடிய மனிதர்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். நம்ம சேனலில் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஆனால் அதை கொஞ்சம் விரிவாக்கமாக இன்றைக்கி சொல்லலான்னு இருக்கேன். சரி, என்ன தொகுப்பு, என்ன அகத்தியர் சொல்லியிருப்பார் அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தொடர்ந்து என்னுடைய அனுபவங்கள் ரீதியாக நம்ம சேனலை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆயிலிய நட்சத்திரம். இந்த ஆயிலிய நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான நட்சத்திரங்க. 27 நட்சத்திரங்கள் இருந்தாலும் ஆயிலிய நட்சத்திரத்துக்கு மிகச்சிறந்த ஒரு நட்சத்திரம். ஏன்னா நம்பர் 1 அது ஆதிசேஷனோட நட்சத்திரம். ரெண்டாவது அது அகத்தியர் அவதாரம் செஞ்சு அற்புதமான ஒரு நட்சத்திரம் ஆயிலிய நட்சத்திரம். ஆயிலிய நட்சத்திரத்தில் தான் நம்மளுடைய குரு போய் உச்சமாவார். அந்த கடகராசியில் பொதுவாக குரு உச்சமாகிறாரு, அங்கேயே செவ்வாய் நீச்சமாகறார். பொதுவாக இந்த கடகராசிக்காரங்கிட்ட நீங்கள் ரொம்ப அதட்டினீங்களா எந்த காரியத்தையும் சாதிக்க முடியாது. அன்பாக நீங்கள் அவங்கள வேலை வாங்கினீங்கன்னா உயிரை கொடுத்து வேலை செய்வாங்க. அதுதான் அந்த கடகராசி மண்டலத்தோடைய பெரிய பிரதானமான ஒரு விஷயம். ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம கடகராசியை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக மகர ராசி வேலை செய்யும். ஏன் மகர ராசி வேலை செய்யும்னா, சில சம்பவங்கள் இந்த வீடியோ பார்க்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் காமிச்சு கொடுக்காம போகவே போகாது. என்ன வேலை செய்யும்னா, சலவை தொழிலாளர்கள், சலவை பண்ணக்கூடிய இடங்கள், அதே மாதிரி துணி துவைக்கிறது, துணி காய வைக்கிறது, துணி மடித்து வைக்கிறது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா கடலை, அதே மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் இந்த வீடியோ பார்க்கும்போது சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. வாஷிங் மிஷினு, துணி துவைக்கிறது, அயன் பண்ணுறது, இந்த துணி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் எப்போ பார்த்தாலும் சரி, இந்த பிரபஞ்சம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதுக்கான இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். சரி, ஒரு முறை கனகராஜ் ஐயா கிட்ட நான் கேட்குறேன், ஐயா இந்த கர்மாவை குறைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழிபாடு நீங்கள் சித்தர்கிட்ட கேட்கணும், குறிப்பாக அகத்தியர்கிட்ட நீங்கள் கேட்கணும் அப்படின்னு நான் நிறைய நாட்கள் கேட்டது உண்டு. அப்படி ஒரு நாள் இன்னொருத்தருக்கு நாடி வாசிச்சுக்கிட்டு இருக்கார். வாசிச்சுட்டு இருக்கும்போது இந்த கேள்விக்கு அகத்தியர் பதில் சொல்கிறார், கேள் மகனே அப்படின்றார். ஆயிலிய நட்சத்திரம் இன்னைக்கு பொதுவாகவே 21 விளக்கு இல்லைன்னா 2 விளக்கு நெய் தீபம். உங்களுக்கு இஷ்ட தெய்வம் விநாயகருக்கு, உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாருன்னு பார்த்துக்கோங்க, அவங்களுக்கோ இல்லைன்னா விநாயகருக்கோ தொடர்ந்து நீங்கள் ஆயிலிய நட்சத்திரத்தை இன்னைக்கு நீங்கள் தொடர்ந்து விளக்கு போட்டுட்டு வந்துருந்தீங்கன்னா மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும்.
அது சிவாலயத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு ரொம்ப சிறப்புங்க. எல்லா சிவாலயங்களும் விநாயகர் சிறப்பாக இருப்பார். அந்த விநாயகருக்கு நீங்கள் தீபம் போடுறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா சிவபெருமானுக்கு 21 தீபம் போடுறது ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு இந்த வழிபாடு நான் சொல்லியிருக்கேங்க. சக்ஸஸ்ஃபுல்லான வழிபாடுங்க, சக்ஸஸ்ஃபுல்லான வழிபாடு. ஆயிலிய நட்சத்திரம் ஒருத்தர் பிறந்துட்டாங்கன்னா பல சோதனைகள் வரும். முதல்ல ஆயிலிய நட்சத்திரத்துக்கு குடும்பத்தில் யாருமே இவங்க கூட ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க. இவங்களுடைய கருத்து என்றைக்குமே குடும்பத்தை விட்டு வேறு மாதிரி இருக்கும். இவங்க கருத்துக்கு எதிர்கருத்து பேசுகிறவங்க தான் குடும்பத்தில் அதிக பேர் இருப்பாங்க, குறிப்பாக இந்த ஆயிலிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயிலிய நட்சத்திரம் வந்து என்ன சொல்ல வருது அப்படின்னா, இது வந்து ஒரு கர்ம நட்சத்திரங்க. கர்மாவை அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய நட்சத்திரம். 27 நட்சத்திரங்களில் யாராவது ஒருத்தங்க இந்த குடும்பத்தில் ஆயிலத்தை பிறந்துட்டாங்கன்னா அவங்க குடும்பத்தில் ரொம்ப நாளாக கல்யாணம் இல்லாமல் இருப்பவர்கள், சந்தான பாக்கியம் தள்ளி போகிறது. அதே மாதிரி குடும்பம் எப்பயுமே பாரம்பரியம், இவங்களுடைய ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷனை பார்க்கவே முடியாத அளவுக்கு குடும்பமே பிரிஞ்சு போகக்கூடிய நிலைமைகளை இந்த ஆயுள் நட்சத்திரம் உருவாக்கும். ஏன் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு நம்ம அகத்தியர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒரு கர்மா உருவாகக்கூடிய நட்சத்திரமாக அவர் சொல்கிறார். அப்போது விநாயகர் பெருமானும் சிவபெருமானையும் நம்ம வழிபடும் போது இதோடைய தாக்கங்களை குறைத்து கொள்ள முடியும். அதே மாதிரி ஆயுள் நட்சத்திரம் ஒரு வீட்டில் இருக்காங்கன்னா அவங்க வீட்டில் முட்டி வலி பேஷண்ட் இருப்பாங்க. பொதுவாக கடகராசிக்காரங்க யார் இருந்தாலும் சரிங்க, அவங்க வீட்டில் முட்டி வலி பேஷண்ட்டு, ஹார்ட் பேஷண்ட்ஸு, வயிற்றுல தொந்தரவு, அதாவது பிசிஓடி ப்ராப்ளம், இல்லைன்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை இருந்தே தீரும், கட்டாயமாக இருந்தே தீரும். ஆயிலிய நட்சத்திரத்தில் ஒரு குடும்பத்தில் ஒருத்தங்க பிறந்துட்டாங்கன்னா அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொண்ணு அவங்க குடும்பத்தை விட்டு வெளியூருக்கோ வெளிநாடுகளுக்கோ போய் படிப்புகளோ குடும்ப வாழ்க்கையிலோ ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ராசி மண்டலம் இந்த கடகராசி. அதிகமாக சித்தர்களை நாடுவது, சித்தர்களை திட்டுவது எல்லாமே இந்த கடகராசி ஆயில் நட்சத்திரம் தான். இதெல்லாமே அகத்தியர் சொல்கிறார், நான் சொல்லலை. இதெல்லாம் அகத்தியர் தன்னுடைய ஜீவநாடியில் சொன்ன விஷயங்களை இன்றைக்கி சொல்கிறேன் நான். அதனால் ஒருத்தர் கர்மா எனக்கு குறைக்கணும், கர்மாவுடைய வீரியம் எனக்கு அப்படியே செயல்படாமல் படிப்படியாக படிப்படியாக குறைய ஆரம்பிக்கணும், ஆனால் நான் கர்மாவை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆயிலிய நட்சத்திரத்தின்னைக்கு நீங்கள் போயிட்டு தீபம் போடுறது ரொம்ப நல்லது. நெய் தீபம் போடுறது ரொம்ப நல்லதுங்க. எப்போவுமே நீங்கள் ஒரு பிரார்த்தனை உங்களுக்கு பலிதமாகணும்னு வச்சுக்கோங்க, நெய்யில் தீபம் போடுங்க. அது பெரிய பெரிய காஸ்டெல்லாம் ஒன்றும் வந்துடாது. அதே மாதிரி கோவிலுக்கு வெளியே நெய்யின்னு விற்பாங்க, அதெல்லாம் உண்மையான நெய் கிடையாது. ஒன்றும் இல்லை, கோவிலுக்கு வெளியே விற்கக்கூடிய நெய்களை நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா இது சாப்பிட்றதுக்கு உகந்ததில்லை அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அப்போ அது ஒரிஜினல் நெய் கிடையாது. சாமியவே நம்ம ஏமாத்துற மாதிரி தான் அது. ஆல்ரெடி ஒரு பிரச்சனை இருக்கும், போய் பிரார்த்தனை பண்ண போனோம், அங்கேயும் அந்த பிரார்த்தனைக்கு உகந்தது இல்லாத ஒரு விஷயத்தை வச்சுட்டு நம்ம வந்து இப்படி பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு.
இந்த மாதிரிலாம் வந்து செய்யாதீங்க. அழகாக ஒரு நெய் ஷாப்புக்கு போங்க, ஒரு 1/4 லிட்டர் நெய் வாங்குங்க. உங்களுடைய பொருளாதாரத்தை மென்மேலும் அப்படியே நெய், அதாவது குறிப்பிட்ட ஒரு, எனக்கு வந்து பாருங்கள், எனக்கு தடுமாறுது பாருங்கள். என்ன ஒரு விஷயம்னா, நான் இந்த வீடியோ பேசும்போது கொஞ்சம் பதட்டப்படுறேன் என்றைக்கு இல்லாமல். ஏன்னா பொருளாதார ரீதியான தடை ஒருத்தருக்கு நீங்கணும், எனக்கு காசு வந்து இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏழை குழந்தைகளுக்கு நெய்யினால் உருவாக்கப்பட்ட ஸ்வீட்ஸ், பள்ளி குழந்தைகளுக்கோ இது வரைக்கும் ஸ்வீட்டே சாப்பிடாத, அதாவது ஒன்றும் இல்லை, நான் ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு மனிதன் அந்த உணவை சாப்பிட்ருக்கவே மாட்டான். அந்த சாப்பிடாத உணவை நீங்கள் யாருக்காவது ஒரு அந்த மனிதனுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்து அவனை மகிழ்ச்சிட்டிங்கன்னா அன்னைக்கு உங்கள் கர்மாவுடைய வீரியம் குறைஞ்சிரும். ஒருத்தன் ரொம்ப நாளாக ஒருத்தன் பிரியாணி சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்க, பிரியாணி என் வாழ்க்கையில் சாப்பிட்டதே இல்லை, என் வாழ்க்கையில் ஒரு நல்ல துணி நான் போட்டதே கிடையாது அப்படின்னு யார் ஒருத்தங்க அப்படி ரொம்ப ஏழ்மையாக ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு போய் நீங்கள் உதவி செஞ்சு பாருங்கள். அடுத்த நிமிடமே இந்த சக்கரம் உங்களுக்கு ஆப்போசிட்டாக சுத்த ஆரம்பிக்கும், உங்களுடைய கர்மாவை குறைப்பதற்கு. இதுதான் அனுபவம். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அப்போ கனகராஜ ஐயா மூலியமாக எனக்கு கிடைத்த இந்த ஆயிலை நட்சத்திரம் சொல்லக்கூடிய இந்த வழிபாடு மிகச்சிறந்த வழிபாடு. எதிர்காலத்தில் நிறைய பேர் இதை செய்வாங்க, பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இன்னொரு விஷயத்தையும் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். யாரையுமே அவதூறாக பேசுறது, அதே மாதிரி அடுத்தவங்களுடைய வாழ்க்கையோ அடுத்தவங்களுடைய காரியத்தில் போய் மூக்க நுழைக்கிறது, நம்பிக்கை இல்லாமல் யாராவது சாமி கும்பிட்டீங்கன்னா, அப்படி சாமி கும்பிட்றவங்க கூட நீங்கள் இருந்தீங்கன்னா கர்மா உங்களை கண்டிப்பாக ஆட்கொள்ளும். நம்பிக்கை இல்லாத விஷயத்தை தயவு செய்து செய்யாதீங்க. இது வந்து என்னுடைய அனுபவம். நம்பிக்கை இல்லாதவர்களோடு நீங்கள் பயணிச்சிங்க, அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, படிப்பாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும், வாழ்க்கை மீது நம்பிக்கை இல்லை, படிப்பு மீது நம்பிக்கை இல்லை, தொழில் மீது நம்பிக்கை இல்லை, நான் இருப்பனோ இல்லையோ அது மேலே நம்பிக்கை இல்லை, எது மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி ஒருத்தரோட நீங்கள் பழகுனீங்கன்னா அவங்க தான் உங்களுக்கு வரக்கூடிய ஏழரை சனி. அதை நீங்கள் மனதில் வச்சுக்கணும். நீ எது மீது அதிக பற்று வைக்கிறாயோ அது உன் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும்ன்றார் ஐயா. அதை நம்ம என்றைக்கும் மனதில் வச்சுக்கணும். மனுஷங்க குரங்கு மாதிரி மாறிட்டே இருப்பாங்க, தெய்வம் என்றைக்கும் மாறவே மாறாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கும் இந்த சூட்சமமான இந்த கலியுகத்தில் இன்னும் சித்தர்கள் வாழ்ந்து கொண்டு தான் இருக்காங்க.
அதை மனப்பூர்வமாக நீங்கள் உணரும் போது வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். அதனால் இந்த ஆயிலி நட்சத்திரம் சொல்கிறது கர்மாவுடைய வீரியத்தை குறைக்கக்கூடிய நட்சத்திரம். வர வெள்ளிக்கிழமை ஆயிலி நட்சத்திரம் வருது. நான் சொன்ன வழிபாடை தொடர்ந்து 9 ஆயிலி நட்சத்திரத்தை இன்றைக்கி நீங்கள் போய் ப்ரே பண்ணி பாருங்கள். மனதளவில், உடலளவில், பொருளாதார ரீதியான பல மாற்றங்களை ஏற்படுத்துங்க. உங்களை மனுஷனாக உணர வைக்கும். இந்த தகவலை இன்றைக்கி உங்க கூட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் இந்த பிரபஞ்ச சக்தி பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நான் வணங்கக்கூடிய அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய அனுகிரகம் உங்கள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும்.